Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் என்ற நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். ஆத்துமா அறிவில்லாதிருப்பது நல்லதல்ல, கால் துரிதமானவன் தப்பி நடக்கிறான் என்று சொல்லி நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். நம்முடைய முற்பிதாவாகிய ஆதாம் மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டு அவன் நாசிலே சுவாசத்தை ஊதி அவனை ஜீவாத்மாவாக படைத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவனோ தன் ஆத்மாவை குறித்து அறிவில்லாமல் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் பாவத்தை செய்து ஆத்மா வாழ்க்கை அவன் இழந்து போனான். அந்த ஆத்மா வாழ்க்கையை மீண்டும் தேவன் மனுக்குலத்துக்கு தரும்படியாக தம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இதோ ஏசாயா 53:12 சொல்லப்பட்டிருக்கிறது போல ஆத்மாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரர் ஒருவராக எண்ணப்பட்டு அனைவருடைய பாவத்தை சுமந்து அவர் அக்கிரமக்காரருக்காய் மரித்தது மாத்திரமல்ல, அவர் பலவான்களையும் கொள்ளையிட்டுக் கொள்வார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். என அன்பார்ந்தவர்களே, நாம் நம்முடைய ஆத்மாவை குறித்து அறிவற்றவர்களாயிராதபடிக்கு அதை காத்துக்கொள்ளுகிறதுல அதிக கவனம் இன்றைக்கு நமக்கு தேவைப்படுகிறது. 1 தெசலோனிக்கேயர் 5:23 சொல்லப்பட்டிருக்கிறது போல அவருடைய வருகையில் நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் என்கிறது கரைதிரையற்றதாக காக்க கடவுள்னு சொல்லி நாம் பார்க்கிறோம். எனவே நாம் தேவனுக்கு கீழ்ப்படுகிற கீழ்ப்படுதலினாலும் பரிசுத்த ஜீவியத்தினாலும் நீதிக்குரிய வாழ்க்கையினாலும் நம்முடைய ஆத்மாவை கரதிரையற்றதாய் காத்துக்கொள்வோம். தேவன் நம்மிலே மகிமைப்படுவார். நம்முடைய ஆத்மா வாழ்க்கையினுடைய முடிவு என்கிறது நித்திய வாழ்க்கையை அமையும் என்கிறதை நாம் மறந்துவிட வேண்டாம். ஆமென்.